ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். பாப்பாவுக்கு வந்து July third college. So dress வந்து டெய்லி வியர் ட்ரெஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நார்மலாக எடுக்கலாம். ஏன்னா டெய்லி யூஸ் பண்ணுறதுனால அதிகமான விலை இல்லாமல் நார்மலாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு டி நகர் தான் வந்திருக்கேன். பெரிய பெரிய ஷாப்புக்கெலாம் போகலங்க, நார்மலாக சின்ன சின்ன ஷாப் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து என் தம்பி ஒய்ஃப் அங்கே எடுத்தாங்க, நல்லா இருந்தது கிளாத்தெல்லாம். ஸோ அதனால் ரொம்ப வந்து விலை அதிகமாக எடுக்க வேண்டாமேன்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து ட்ரெஸ் எடுத்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கா பேரனுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்தேன். ஸோ அதுக்காக இந்த ஷாப்புக்கும் வந்திருந்தேன். அழகாக சின்ன பிள்ளைங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக அழகாக ட்ரெஸ் இருக்குது. சின்ன பிள்ளைங்கள் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இங்கே ட்ரெஸ் இருக்குது. ட்ரெஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த ஷாப்லேருந்து கிளம்பிட்டோம். நான் வந்து என்னென்ன ட்ரெஸ்ஸு எடுத்தேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அடுத்த vlogல உங்களுக்கு வந்து ஷார்ட் மாதிரி போடுறேன். அந்த கடை பேரும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். டி நகரில் வந்து ஜெயச்சந்திரன் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நல்லா இருக்குங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. இந்த காலேஜ் வேர்க்கு, டெய்லி ஆஃபீஸ் யூஸ்க்கு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்து எடுக்கலாம். பெண் பிள்ளைங்கன்னாவே சொல்லவே தேவையில்லை. செப்பல், வாட்சு எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் கலெக்ஷன் பண்ணிவிட்டு வந்துட்டோம்.
என்ன என்ன
அம்மா பாருங்கள் பேரன் கூட பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் அதில் உட்கார மாட்டுறாரு, தூக்கணும்னு சொல்லிட்டு ஒரே அழ.
என்ன?
நான் பா என்னை பார்த்தோன்னே குரல் கொடுத்தோன்னே கூட கூட அவனும் வந்து பேசுகிறான் பாருங்கள். கோகுல் யானையில் வந்து போட்டு தூங்க வைக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தூங்கவே இல்லை. எட்டி எட்டி பார்த்துட்டு கூடவே பாட்டு பாடினா அவரும் வந்து கூட கூட பாடிட்டுருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. கோகுல் பண்ணுற சேட்டையெல்லாம் பாருங்கள். அந்த துணியில் போட்டு ஆட்டும் போது என்ன பாருங்கள், தூங்காமல் நான் எதிரில் உட்காந்துட்ருக்கேன், என்னையே பார்த்துட்ருக்கான். அப்புறம் சண்டே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. சண்டே ஈவினிங்லாம் நான் இங்கே வந்துட்டேன்.
திறக்கிறேன் வா.
இப்போ நாங்கள் ரெண்ட்டுக்கு இருக்கோம் இல்லையா, அந்த ஏரியாவுக்கு வந்தாச்சு. காய்கறி சுத்தமாக இல்லை. ஸோ வந்து காய்கறி வாங்க போகலான்னு சொல்லிட்டு நானும் என்னோடய பையனும் தான் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். ஏன்னா ஒரு லாஸ்ட் வீக் வந்து ஊரில் இருந்தேன், அப்புறம் இங்கே வந்தது, இப்படி அப்படியே இருந்து இருந்த காய்கறி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் போய் வாங்கிட்டு வரலான்னு. நல்ல விலை எல்லாமே பார்த்திங்கன்னா ஹையாக தான் இருக்குது. இப்போ வந்து தக்காளி வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா கிலோ. ஸோ டூ கேஜி தக்காளி. அப்புறம் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வெங்காயம், அது ரெண்டு கிலோ. இதுவே வந்து பார்த்திங்கன்னா இரநூறுபா போயிடுச்சு. ஒரு வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் சாரி, அதேமாரி வெண்டைக்காய், எல்லா காய்கறியுமே அந்த கடையில் இருந்தது. அங்கே ஷூட் பண்ணலை. வாழைப்பழம் வந்து ரெண்டு வாழைப்பழம் பத்து ரூபா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் வந்து கேரட்டு, அவரைக்காவும் பீன்ஸும் கலந்தா மாதிரி நானூறு கிராம். அப்புறம் பஜ்ஜி போடலாம்னு சொல்லிட்டு பஜ்ஜி மிளகா, நெல்லிக்காய் வந்து கால் கிலோ வாங்கினேன். நெல்லிக்காய் ஜூஸும் போடலாம் அப்படின்னு பசங்க வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நூக்கல் கால் கிலோ, எல்லா எல்லாமே கால் கால் கிலோ. அப்புறம் வந்து இந்த பேக் வந்து ஃபார்ட்டி ருபீஸ் உருளைக்கிழங்கு, அந்த மினி பொட்டேட்டோ. ஸோ இதெல்லாம் தான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் ப டென் ருபீஸ் தான் அது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தனியாக வந்து கொஞ்சம் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் கொத்தமல்லி ஒரு சின்ன கத்தை மாதிரி வாங்கினேன், அதே ஒரு முப்பது ரூபா. ஸோ எது கொத்தமல்லி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியல. ரசம் வைக்கிறதுனாலும் இல்லை வந்து சாம்பார் வைக்கிறது எதுவாக இருந்தாலுமே நம்ம கொத்தமல்லி யூஸ் பண்ணி பழகிட்டோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் வரும். ஏன்னா நாங்கள் மூணு பேர் தானே இருக்கிறோம். அதனால் வெங்காயம் தக்காளி எல்லாம் தகுந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாரத்தில் டூ டேஸ் வந்து நான்வெஜ் செய்வோம். இப்போது மோஸ்ட்லி வந்து சண்டே வந்து ஃபிஷ் மீன் குழம்பு வைக்கும்போது அதே வந்து மண்டே வந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுது. ஸோ அதனால் வீக்லி வந்து ஃபோர் டேஸ் தான், என்ன இத்தனை நாள் வருமா அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து வந்து தேர்ட்டி ருபீஸ்க்கு கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் கொடுத்தாங்க. அப்புறம் நானும் கொஞ்சம் கேட்டு வாங்கினேன், அமௌண்ட்டு கொடுத்து வாங்கினேன். ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாக்ஸில் எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜில் அங்கே வைக்கிற பாக்ஸெல்லாம் நான் அங்கேயே வச்சுருக்கேன். ஒரு டூ பாக்ஸ் தான் அங்கே வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா அங்கே பூரா நம்ம எதனா காயெல்லாம் வாங்கினா ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும் இல்லைங்களா. ஸோ இது வந்து நான் டிமார்ட்டில் வாங்கினது. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் வந்து நல்லா ஆஞ்சி அதையும் தனித்தனியாக நான் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேங்க. இந்த காய்கறி வாங்குகிற வேலை, பால் வாங்குகிற வேலை, என்வி வாங்குகிற வேலை எதுவுமே நான் செஞ்சதே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன் மந்த்தாக தான் இதெல்லாம் நானே வந்து வாங்கிட்டு வரேன். ஏன்னா எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் நிறைய வீடியோவில் கூட காட்டியிருப்பேன். பெரும்பாலும் அவர் இல்லை எங்கன்னா வெளியூர் போயிட்டார் எங்கன்னா அப்படின்னா தான் நான் வாங்குவேன். மோஸ்ட்லி அவர் தான் எல்லாமே வாங்கிட்டு வருவார். என்னோடய பையனே இவ்வளோ விலையாம்மா காய்கறி எல்லாம் அப்படின்னு கேட்டு வருவான். ஏன்னா அவனுக்கே இது புதுசு. ஏன்னா இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் வந்து படிக்கிறான் அவன். ஸோ இதெல்லாம் அவனும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அவனே கூட கூப்பிட்டு போய் அவனே எல்லா காயுமே எடுத்து எடுத்து அங்கே வந்து தம்பியை தான் போட வச்சோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. முட்டையும் வந்து அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டருக்கு மேலேயே தான் இருக்குது. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம வெளியே போகிற மாதிரி இருக்குது. கிட்ட ரெண்டு மூணு ஷாப் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் அதிகமாக வச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செட்டாக வாங்கிட்டு வந்தாச்சு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஈவினிங் மாவும் போட்டு பக்கத்தில் கடையில் தான் அரைக்க கொடுத்தேன். ஏன்னா கிரைண்டர் வந்து வீட்டில் இருக்குது, நானே எடுத்துகிட்டு வரலைங்க. இது வந்து எனக்கு எல்லாமே ஒரு புது அனுபவமாக தான் இருக்குது. எல்லாமே நாங்களே போய் வாங்குறது, நாங்களே செய்கிறது. இது வரைக்கும் என்னோடய வண்டிக்கு நான் பெட்ரோல் போ பெட்ரோல் போட நான் பெட்ரோல் பேங்க் போனதே கிடையாது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பேங்க் போயிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏர் காற்று பிடிச்சிட்டு வந்தோம். இது வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே புது அனுபவமாக இருந்துச்சு, பையனுக்கும் எனக்கும். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு கிருத்திகை இல்லையா, இது வந்து முன்னாள் எடுத்தது, மண்டே எடுத்ததுங்க. அன்றைக்கி பசங்களுக்கு வந்து எதுவுமே செய்யலை. ஸோ அதனால் வந்து ஃப்ரைட் ரைஸ் நான் மோஸ்ட்லி ரொம்ப வாங்கி தர மாட்டேன். கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று தான் வாங்கினேன். அதே ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க. ஸோ அப்படியே வீடியோ எடுத்து அப்படியே பூ வாங்கிட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் பூங்கா இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய ரிலேஷன் எங்கள் அத்தை அத்தை பொண்ணு கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. ஏன்னா நீ ஃப்ரீயாக இருக்கும்போது கூட வரலாம், வாக்கிங் மாடியிலே போகிறத விட இதை மாதிரி வரும்போது நிறைய பேர் பார்க்கும்போது நமக்கும் ஒரு மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். உண்மையிலே எல்லாமே இங்கே இருந்துச்சு. பெரியவங்க எதெல்லாம் விளையாடலாம், சின்ன பிள்ளைங்க எதெல்லாம் விளையாடலாம்னு சொல்லிட்டு தனித்தனியாக வெளியவே வந்து போர்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இதில் வந்து பெரியவங்களாம் உட்காடுறாங்க. நாங்கள் வரத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் உட்காந்து விளையாட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்ததுக்கப்புறம் அவங்களும் இறங்கிட்டாங்க. நல்ல மைண்டுக்கு ஒரு எவ்வளோ ஒரு டிப்ரெஷன் இருந்தாலும் இந்த மாதிரி இடங்கள் போகும்போது நமக்கு உண்மையிலே ஜாலியாக இருக்கும். எங்கள் ஊரில் இதெல்லாம் கிடையாது. திண்டிவனத்தில் பூங்கா இருக்குது, ஆனால் இந்த மாதிரிலாம் வந்து கிடையாது இல்லையா? ஸோ வந்து சென்னையில் இதெல்லாம் வந்து இருக்குது. அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கிற பூங்காலாம் இருக்குது. நம்ம பெரும்பாலும் அங்கே போக மாட்டோம். ஆனால் இப்போ வந்து நமக்கு ஈவினிங் வந்து ஒரு புது ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க. நடுவில் வராங்க பாருங்கள், அவங்க பேர் விஜி. ஃபுல் நேம் தெரியல, நேற்று நான் அவங்கள பார்த்தேன். ஸோ என் அத்தை பொண்ணோட ஃப்ரெண்டு அவங்க. ஸோ மூணு பேருமே பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருந்தோம். இந்த எட்டில் எட்டு போட்டு நடப்பாங்க பார்த்தீங்களா, அதுலேயே வந்து அந்த கூழாங்கல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த அக்கு பஞ்சர் மாதிரிக்கு காலில் நடக்கும்போது ஸ்பீடாக நடக்க முடியல, லேசாக தான் அப்படியே நடந்து வந்தோம். அது நல்லா அந்த பாத வலிலாம் இருந்தாலும் போயிடுமா. ஸோ உண்மையிலே நல்லா இருந்துச்சு. இனிமேல் அடிக்கடி இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். எக்ஸசைஸ் நாங்கள் செஞ்சோம்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய
நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வேலைக்கு போயிட்டு வரவங்க கூட இங்கே இருந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. இது வந்து நமக்கு ஹிப்பு ஹிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சதை இருக்கும் நம்ம ஹிப்பில், அந்த சதை குறையிறதுக்கு அது ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். ஸோ அதை அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா யோகாக்குன்னு தனியாக ஒரு ரூம் இருக்குது. அது வந்து இன்றைக்கி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க நாங்கள் போகும்போது. இவங்க வந்து விஜி அவங்க குழந்தைங்க ரெண்டு பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே வீடியோ எடுத்தோம். நாங்களும் வந்து இதை ட்ரை பண்ணோம். நான் ஃபஸ்ட் டைம் இருந்ததுனால கொஞ்சம் லைட்டாக செஞ்சேன். அவங்களே சொன்னாங்க, நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக செய்யாதீங்க ஃபஸ்ட் டைம் இருந்ததுனால. உண்மையிலே இது வந்து நம்ம தொடையில் இருக்க சதை குறையிறதுக்கும் சரி, நமக்கு இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தான். வீட்டில் வந்து நம்ம இதெல்லாம் செய்ய முடியுமானா முடியாது. ஏன்னா ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருப்போம். இந்தமாரி வெளியே வந்து போகும்போது தான் நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. அது அது மட்டும் இல்லாமல் ஜிம்முக்கெலாம் வந்து நம்ம போக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே, அவங்க ஸ்கூல் காலேஜ் இப்படி அனுப்புறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைம் ஆகிடும் இல்லைங்களா? ஈவினிங்லாம் நம்மளுக்கு வந்து டயர்டாக இருக்கும் வேலையெல்லாம் செஞ்சுட்டு. ஸோ இந்த பூங்கா உண்மையிலே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான் எல்லாருக்குமே, லேடிஸ் குறிப்பாக.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாகவும் வந்து இந்த பூங்காவில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.